யாழ்ப்பாணம் இராசபாதை பகுதியில் இரண்டு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த இரண்டு பரப்பு காணியினுடைய மொத்தமான விலை 95 லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள் பற்றிய தகவல்கள் இந்த யூடியூப் தளத்தில் பதிவேற்றி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் 700க்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் இதுவரைக்கும் பதிவேற்றி கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்துடைய பதிவேற்றி கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களை ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ வாங்கோ யாழ்ப்பாணம் இராசபாதை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்டு பார்ப்போம். முதலாவது இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ராமசாமி சந்தி, அதாவது திருநெல்வேலி சந்திக்கும் கல்வியங்காட்டு சந்திக்கும் இடையில இருக்கிற ராமசாமி சந்தியை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த சந்தியிலிருந்து கோப்பாய் பக்கமாக, அதாவது ராசவீதி பக்கமாக போனோம் அப்படின்னு சொன்னால் 800 மீட்டர் தூரத்தில் இந்த இரண்டு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி ஒரு சற்சதுர காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு பயன்தரு மரம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. மற்றபடி வெறும் காணியாகத்தான் இருக்குது. எந்த ஒரு கட்டடங்களுமே இல்லை. இந்த காணிக்கு எந்த ஒரு வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுமே இல்லை. அதே நேரம் தண்ணி நல்ல தண்ணி பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணியின் சுற்றுப்புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கமுமே வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட விலை விவரம் முன்னாடியே தெரியும். 95 லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை இந்த இரண்டு பரப்புக்கும் சேர்த்து. அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவலில் இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டால் வேண்டலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த காணியை விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளத்தில் உங்களோட வீடுகள் காணிகளையும் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தில் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்களும் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை பார்க்குறீங்க வாங்க போகிறீங்கன்றாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது வந்து எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.